இந்த யூடியூப் சேனல் மூலமாக பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி மற்றும் அறிவு பகிர்வுக்காக மட்டுமே தவிர இங்கு நாங்கள் யாரையும் பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்ய ஊக்குவிக்கவில்லை. இங்கே பகிரப்படும் அனைத்தும் எங்கள் தனிப்பட்ட கருத்தாகும். பங்குச்சந்தையில் 100% பண இழப்பு அபாயம் உள்ளது. சந்தை அபாயத்தை புரிந்து கொண்டு முதலீடு மற்றும் வர்த்தகம் செய்யும் முன் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரை அணுகவும். மேலும் நாங்கள் எந்த ஒரு பங்குகளை வாங்கவோ விற்கவோ பரிந்துரை செய்வதும் இல்லை. நான் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரும் அல்ல.
அடா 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 அடா, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நமக்கு ஒரு செகண்ட்ல நமக்கு வந்து கிடைச்சிருதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவர் சாட் ஜிபிடி இருக்காரு இல்லைங்களா, அவர்கிட்ட கேட்டு நம்ம இதை ஈஸியாக கிரியேட் பண்ணிட்டோம். எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கு பாருங்க. ஒரு கம்பெனியில் எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாமே, இதை எப்படி பண்றது அப்படின்றத பத்தி தான் இப்போ நம்ம வீடியோல போய் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிளேலிஸ்ட்ல போயிட்டு நிறைய லேர்னிங் வீடியோஸ் இருக்கு, ஆட்டோமேட் பண்றது இருக்கு, எஸ்எம்சி கான்செப்ட் இருக்கு, பிரைஸ் ஆக்ஷன் இருக்கு, ஃபாரெக்ஸ்ல எப்படி ட்ரேட் பண்ணணுன்றது முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக நம்ம போட்டிருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம நம்ம டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க ஈஸியாக அங்கிருந்தே எடுத்துக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு இதை எப்படி கிரியேட் பண்றது அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரெண்டு சாட் ஜிபிடி கிட்ட போயிட்டு கேட்குறோம். அதாவது என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சில ஸ்டாக்ஸை வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கணும், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எனக்கு தெரியாது, பட் ஆனால் அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை என்னன்னு போய் நான் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும், அதுக்கு சில ஸ்க்ரீனர்னா என்னென்ன பார்க்கணும், ஐ மீன் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம கேட்போம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், I want to analyse the stock for mid and long term investment purpose. English கொஞ்சம் வீக்கு, ஸோ அதனால் கண்டுக்காதீங்க. ஏதாவது கிராமர் மிஸ்டேக்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. What are the key factor to be verified in fundamental analysis? Verified. Okay, so நான் இதை வந்து சும்மா அதுக்கிட்ட கேட்குறேன். சாட் ஜிபிடி என்ன சொல்லுதுன்னா குட் கொஸ்டின் அப்படின்றதுனால 6 to 2 years, long டேர்ம்னா 3+ years அப்படின்னு சொல்லுது. ஸோ பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, what company என்ன பண்ணுது, அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பிஸ்னஸ் மாடல்லாம் எப்படி இருக்குது, கம்பெனியோட part of growing industry, financial strength அதாவது பேலன்ஸ் ஷீட் சொல்கிறாங்க, dept equity ratio, current ratio, free cash flow and profitable metrics, net profit margin, return on equity ROEன்னு சொல்லுவாங்க, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ROCன்னு சொல்லுவாங்க, ஏர்னிங்ஸ் பர் ஷேர் EPSன்னு சொல்லுவாங்க. க்ரோத் ஃபேக்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ க்ரோத்து பார்க்கணும், ஏர்னிங்ஸ் க்ரோத்து பார்க்கணும். வேல்யூவேஷன் மெட்ரிசஸில் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ப்ரைஸ் டு புக் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பிஇஜி ரேஷியோன்னு சொல்லுவாங்க. மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி என்னென்ன, அதாவது சிஇஓ, சிஎஃப்ஓ அவங்களோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் யார் யார், ப்ரொமோட்டர் எவ்வளோ ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க, no major corporate governance issues, fraud அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் பண்ணியிருக்கக்கூடாது, காம்படிட்டிவ் அட்வான்டேஜ், டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி என்ன, மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர் எப்படி அஃபெக்ட் பண்ணுது, அப்புறம் பியர் கம்பேரிசன்லாம் என்னென்ன அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் ஒரு ஃபண்டமெண்டல் அனலிஸ்க்கு முக்கியமான ஒரு கீ அதாவது எத்தனை கொடுத்துருக்குன்னா 10 பாயிண்ட் கொடுத்துருக்கு. இந்த 10 பாயிண்ட்டையும் நான் ஒரு ஒரு ஸ்டாக்லேயும் உட்காந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா நமக்கு மண்டை காஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ அதனால் இதே சாட் ஜிபிடி கிட்ட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது screeners.in அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணுறதுக்குன்னே இந்த வெப்சைட் இருக்குது. இதில் வந்து ஸ்க்ரீன்ஸ்னு ஒன்று இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் போயிட்டு நியூ ஸ்கேனர், அதாவது Screener, ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரீனரை வந்து நம்ம கிரியேட் பண்ணணும். ஆனால் நமக்கு தான் தெரியாது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு இல்லையா? ஸோ அதனால் இதுக்கிட்டே நம்ம கேட்குறோம். அதாவது ஓகே thank you so much அப்படின்னு ஒரு ஐஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, can you please create a screener for the above conditions in screeners.in website அப்படின்னு நம்ம கேட்குறோம். உடனே அது என்ன சொல்லும் பாருங்க, கட கட கடன்னு. அதனால என்ன, இதோ இப்பயே பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு கட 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 கடன்னு நமக்கு அழகாக எடுத்து வந்து கொடுத்துருது, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இவ்வளோ கொடுத்துருக்கு இல்லையா நமக்கு. ஸோ இப்போ என்னென்ன இதில் இருக்குது அப்படின்றத இது தெளிவாக சொல்லிடுது பாருங்க. What this screener will select, company with low டெப்ட் இருக்கிறத, அதாவது சேஃப் பேலன்ஸ் ஷீட் இருக்கிறத செலக்ட் பண்ணி கொடுக்குது. குட் லிக்விடிட்டி, அதாவது ஹெல்த்தி கரண்ட் ரேஷியோ இருக்கிறத இது செலக்ட் பண்ணி கொடுக்குது. ஹை ரிட்டர்ன், அதாவது ப்ராஃபிட்டபிள் அண்ட் எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கிறத செலக்ட் பண்ணோம். Strong revenue and profit growth over 5 years, நம்ம 3 இயர்ஸ்னு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Reasonable valuation, not over priced, அதாவது அண்டர் வேல்யூ ஓவர் வேல்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். Promoter having strong faith, high holding வச்சிருக்கணும் and paying decent dividend, stable cash flow இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை கூட அது சொல்லி கொடுத்தது பாருங்க. கோ டு screener.in, உங்களோட அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஸை கிளிக் பண்ணி கிரியேட் நியூ ஸ்க்ரீன் கொடுத்துட்டு பேஸ்ட் த அபவ் கொரி, அதாவது நீங்கள் டைப்பு கூட பண்ண வேண்டாம், இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லுது. பட் நம்ம டைப் பண்ணாதான் அது Screener கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையான்றது தெரியும். காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. You can slightly tweak the number of numbers based on the market condition. Example, in a bear market, you can allow high PE like 40. ஓகேங்களா? After screener result, manually check the company annual report and recent news for confirmation before investing. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்டா சொல்லுது. என்னன்னா, மார்க்கெட் வந்து பியர் மார்க்கெட்டா இருக்கும்போது can allow higher PE, அதாவது பிஇ வந்து இதுல வந்து கம்மியாக கொடுத்துருக்கு இல்லையா, எங்க இருக்கு பிஇ, ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் இங்கே வந்து 30 கொடுத்துருக்கு இல்லையா, அது வந்து 40 கொடுத்துக்குங்கன்னு சொல்லுது. எப்போ பியர் மார்க்கெட்டாக இருக்கும்போது, ஓகேங்களா? ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னா, கம்பெனியோட annual report and recent news ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்றத கூகுள் பண்ணியோ அல்லது இதுக்கிட்டே கூட நம்ம திருப்பி கேட்கலாம். யார்கிட்ட? சாட் ஜிபிடிட்டே இந்த கம்பெனியோட நியூஸ் ஏதாவது இருக்கா, அல்லது வந்து ஆனுவல் ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு கூட நம்ம தாராளமாக கேட்கலாம். Okay, would you also like me to create advanced version? I add filter like bank, IT, FMGC, market capital filter like mid caps, large caps. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து if yes tell me your preference அப்படின்னு கேட்குது. அதாவது ஒரு செக்டர் வைஸ் எடுக்கணுமா, பேங்க்கு எஃப்எம்ஜிசின்னு எடுக்கணும்னா கூட நீங்கள் yes proceed with bank wise அப்படின்னு போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் பண்ணி கொடுத்துரும். பட் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துப்போம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஸ்லைடை நான் இப்படி வச்சுக்கிறேன், இந்த ஸ்லைடை நான் இப்படி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? எதுக்கு அப்படின்னா பார்த்து பார்த்து டைப் பண்ணேன். ஓகே, இதை நான் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணி ரன் this கொரின்னு கொடுத்தா இங்கே பாருங்கள், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இதெல்லாம் வந்து கொஞ்சம், ஏன்னா சாட் ஜிபிடி நம்ம யூஸ் பண்ணுறது ஃப்ரீ வெர்ஷன், இது வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க கோடு. அதனால் என்ன பண்ணுறோன்னா டெப்ட் டு ஈக்விட்டி அப்படின்னு டைப் பண்ணுங்க, லெஸ் தென் 0.5 அண்ட் அப்படின்னு டைப் பண்ணாதான் கீழே வரும். ஓகே, கரண்ட் ரேஷியோ டைப் பண்ணுங்க, கிரேட்டர் தென் 1.5 அண்ட் அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க, return on equity, return on equity, so greater than 15 and அதுக்கப்புறம் return on capital employed, return on capital employed அது எவ்வளோங்க, கிரேட்டர் தென் 15. என்டர் அடிக்காதீங்க, அண்டு டைப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கீழே வந்துடும். நெட் ப்ராஃபிட் மார்ஜின், ப்ராஃபிட் மார்ஜின்னு ஒன்று இருக்கா, net profit margin, net profit margin last இயர்னு இருக்குது. ப்ரிசிடிங் என்பிஎம் அப்படின்றது தான் நெட் ப்ராஃபிட் மார்ஜினாக இருக்கும். வெறும் என்பிஎம்னு போட்டால் லாஸ்ட் இயர் தான் இருக்குது. பட் இங்கே என்ன கொடுத்துருக்கு, கிரேட்டர் தென் 10 இருக்குது. ஸோ ப்ரெசிடிங் குவார்டர் லாஸ்ட் இயர்னே போடுவோம், கிரேட்டர் தென் 10 அண்ட் அதுக்கப்புறம் சேல்ஸ் growth last 3 year வச்சுக்கலாம். இங்கே 5 இயர் கொடுத்துருக்கு, நீங்கள் 5 இயர் கொடுத்தாலும் ஓகே. ஸோ நம்ம 5 இயரே போவோம் first. So greater than 10 and profit growth last 5 years அதுவும் greater than 10 and price to earnings அப்படின்றது greater than 30 and price to book. Okay, so price to book value வந்து பார்த்தீங்கன்னா greater than 5 and PEG ratio greater than 1.5 and dividend payout ratio அப்படின்றது கிரேட்டர் தென் 10. இவ்வளோ தான் அது கொடுத்துருக்கு, அதுக்கு மேலே கொடுக்கல. ஓகே, ஸோ இதை நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போறோம், ரன் கொரி கொடுக்க போகிறோம். வாவ், பாருங்க எவ்வளோ ஸ்டாக் இது வந்து ஆஸ் பர் ரிசல்ட் பிரகாரம் இந்த கண்டிஷன் பிரகாரம் இவ்வளோ ஸ்டாக்கையும் இது ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 33 ஸ்டாக் இருக்குங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் எஜுகேஷன் ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜில் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா, மார்க்கெட் கேபிட்டல் 300 கோடி, ஓகே, ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி அல்லது ஒரு மீடியமாக இருக்குன்னு வச்சுப்போம். புக் வேல்யூ 20, கரண்ட் ப்ரைஸ் வந்து 61 ரூபாயில் இருக்குது. All time high 107, 41 low. So mid பாயிண்ட்ல தான் இருக்கான். ஸோ மற்ற கண்டிஷன் பிரகாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இது மேட்ச் ஆயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா இருக்குது, ஓகேங்களா. பட் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன்ல இருந்து ரிவர்சல் ஆகிற மாதிரி தெரியுது. நம்ம என்ன பண்ணோம், ட்ரேடிங் வியூல போயிட்டு இந்த ஸ்டாக் என்னதுங்க, குளோபல் எஜுகேஷன் அப்படின்னு போடுவோம். என்எஸ்சியில் இருக்கு. ஓகே, இதுதான். ஸோ இது ஒரு வீக்லி சார்ட்டில் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம இதை நிறைய அனலைஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். <laughs> ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி சப்போர்ட் ஆர் வீக்லி சப்போர்ட்ல இருக்கான்னு பாருங்க. எஸ், வீக்லி சப்போர்ட்ல உடச்சிட்டு திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி அதுக்குள்ள க்ளோஸ் ஒர்க்கை ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான். ஓகேங்களா. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லியில் போகிறோம், வீக்லியில் போகிறோம். ஸோ இங்கிருந்து ட்ரெண்ட் லைன் நம்ம மார்க் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டவுன் ட்ரெண்டுனால நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இந்த ஹைஸ் எல்லாம் நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ட் கிட்ட மார்க்கெட் இருக்குது. ஓகேங்களா. அதே மாதிரி டவுன் ஆகிட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்குறான். ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் ஸ்விங் ஹை. ஓகே, ஏற்கனவே இருக்கிற டிமாண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீக்லியில் இருந்த ஒரு இன்பேலன்ஸ், ஓகே, ஒரு ஃபேர் வேல்யூ கேப்பை வந்து டேப் பண்ணியிருக்கு அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஓகேங்களா. ஸோ இங்கிருந்து வருது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மறுபடியும் மார்க்கெட் என்ன போகும், ஒரு டவுன் வந்து இப்படியே சைடு வேஸில் போயிட்டு ஒரு பிரேக் அவுட் கொடுக்கும்போது நல்ல ஒரு பொட்டன்ஷியல் ரிவர்ஸில் நம்ம இதில் எதிர்பார்க்கலாம். ஓகே, அஃப்கோர்ஸ் இது வந்து நான் வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனோ இந்த ஸ்டாக்கை வாங்குங்களோ அப்படின்றத நான் சொல்லலை. இது நம்ம எடுத்ததுக்கப்புறம் இப்படி கூட கீழே போயிட்டு மைனஸில் கூட போய் முடியாது. பட் இருந்தாலும் ஒரு பென்னி ஸ்டாக்காக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணுங்க, உங்களோட ஓன் அனாலிசிஸை பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிட்ட கண்டிப்பாக சஜஷன் வாங்கிட்டு தான் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு சாட் ஜிபிடியை வச்சு எந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ இது எந்த ஒரு காரணத்துக்காகவும் பையிங் ஆர் செல்லிங் ரெக்கமெண்டேஷன் கிடையாது அப்படின்றத தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். சரி, இப்போ இதில் பார்ப்போம். இப்போ மேக்ஸ் கிளிக் பண்ணுறோம். ஸோ நல்ல பாட்டம்ல இருந்து நல்ல ஒரு பீக் கொடுத்து போயிருக்காங்க. ஒரு ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இங்க என்னென்ன ப்ரோஸ் இருக்கு, கான்ஸ் இருக்குன்னு பாருங்க. Company almost debt free, company has maintain healthy dividend pay out கொடுக்குறாங்க. ஸோ டெப்ட், அதாவது டெப்ட் டேஸ் இன்க்ரீஸ் 106, இது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து லாஸ்ட் 3 இயரில் ஒரு 4% கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான பேர் கனெக்ஷன்லாம் என்னென்னன்றதை பார்க்குறோம். குவார்டர்லி ரிசல்ட் பாருங்க, நெட் ப்ராஃபிட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஓகே, ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் 7 கோடி, 7 கோடி, 8 கோடி, 11 கோடி, 23, 34, 29 ஓவராலா அப்படின்றத இங்கே பாருங்கள், 2018, 19, 20, 22, 23, 24 எல்லாமே ப்ராஃபிட்டபிள் லாஸ்ட் 5 இயர்ஸாக கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ அசட் வந்து பார்த்தீங்கன்னா 29 கோடியிலிருந்து இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 117 கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்படியே கீழே வந்தோம்னா இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து கொஞ்சம் ஒரு 4% கம்மியாக இருக்குது. பட் மோர் தென் 60 இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். எஃப்ஐஐ கிட்ட கொஞ்சம் ஹோல்டிங் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24 செப்டம்பர்லலாம் இல்லை சுத்தமாக. மார்ச் 25ல ஒரு 0.8% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் கிட்ட கொஞ்சம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்து என்ன வந்திருக்கு, டப்பாரியா டூல்ஸ் பாருங்க. ஸோ டப்பாரியா டூல்ஸ் வந்து உண்மையிலே நல்ல ஒரு ஸ்டாக். புக் வேல்யூ பாருங்க 229. ஓகேங்களா? கரண்ட் ப்ரைஸ் 19 ரூபா. ஓகே, ஸோ இங்கிருந்து 3 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ 19 ரூபா. இது வந்து upper circuit stock. So price பாருங்க எவ்வளோ இருக்கு, கிட்டத்தட்ட இவ்வளோ இருக்குங்க. ஆனால் இதுதான் லைபிலிட்டி வந்து இருக்கு 56.2 கோடி. ஸோ அவங்களுக்கு பேர் கனெக்ஷன் யார் யாருன்றதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். குவார்டர்லி ரிசல்ட் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் சூப்பராக எல்லா குவார்ட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கு. அண்ட் இயர்லி வைஸ் பார்த்தீங்கன்னாலும் நமக்கு நெட் ப்ராஃபிட் 10, 12, 10, 13 இப்படியே ஆவரேஜாக இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மே 24 வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 24 100 crore இருக்குது. அதே மாதிரி கீழே நம்ம ப்ரொமோட்டர் கிட்ட தான் 60 அபோவ் இருக்குது. அண்ட் பப்ளிக் கிட்ட ஒரு 30% இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டு பேரும் ஈக்குவலாக வச்சிருக்காங்க. Where is FII I don't know, தெரியல காணா. ஸோ அவங்க கிட்ட இல்லை போல. டப்பாரியான்ற ஒரு ஸ்டாக் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. ஓகே, அதே மாதிரி என்ன ஸ்டாக் வந்திருக்கு, யூனியாபெக்ஸ் அலாய் அப்படின்ற ஸ்டாக் வந்திருக்கு. கரண்ட் ப்ரைஸ் 2700 ரூபா. 3800, 1800 அப்படின்றது பாருங்க. இதில் கான்ஸு இல்லை, ப்ரோஸ் தான் இருக்குது இந்த கம்பெனியில். ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் பாசிட்டிவாக வந்திருக்கு. இயர்லி வைஸ் பார்த்தீங்கன்னாலும் டோட்டல் அசட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ எஃப்ஐஐ கிட்ட அகைன் இல்லை. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். என்னன்னா எஃப்ஐஐ ஹோல்டிங்கை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எஃப்ஐஐ ஹோல்டிங் இல்லாட்டி சேஞ்ச் இன் எஃப்ஐஐ ஹோல்டிங் அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், change in FII holding last 3 இயரில் கிரேட்டர் தென் 0.5 போடலாம், இல்லை 1% கூட போடலாம். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், 1ன்னு போட்டுடுறேன். ரன் this கொரி கொடுத்தா சம்திங் ஏதோ வரல. So maybe PEG ratio 1.5, dividend pay out. ஓ, இங்கே அண்டு போடணும் இல்லையா? இப்போ ரன் கொரி கொடுத்து பார்ப்போமா? And change in FII holding and word 10 என்ன போட்டிருக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, நம்ம ஃபில்டர் பண்ண ஸ்டாக்கு எஃப்ஐஐ ஹோல்டிங்கோட கம்ப்ளீட்டாக என்ன வந்திருக்குங்க, ஃபைனோடெக்ஸ் கெமிக்கல், நாட்கோ ஃபார்மா, மேன் இன்ஃப்ரா, இது எல்லாமே பாருங்க 230, 800, 150 ரூபா எல்லாமே நல்ல ஒரு ஸ்டாக் தான். இது ரெண்டு தான் கொஞ்சம் ஹை வேல்யூவாக இருக்குது. மித்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 ரூபா ரேஞ்சு, அதாவது 100 ரூபா அப்படின்ற ரேஞ்சிலிருந்து ஒரு 500 600 ரூபா ரேஞ்சுக்கு வரைக்கும் இருக்குது.
ஓகே, இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாங்க, அனலைஸ் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு ஒரு அனலிஸ்ட் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த லிஸ்ட்டை கொடுத்து இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா கொஞ்சம் செக் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஃபினான்ஷியல் டிசிஷனை எடுத்துக்கங்க. ஜஸ்ட் லைக் that இந்த ரிசல்ட்டை வச்சு நம்ம ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அகேன்ஸ்டாக போகிறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்றது 100% ரிஸ்க் அப்படின்றத எல்லா டிவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈவன் மியூச்சுவல் ஃபண்டுக்கு கூட என்ன சொல்லுவாங்க, சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஈவன் மியூச்சுவல் ஃபண்ட் லாங் டேர்ம்ல ஹோல்ட் பண்ணால் நமக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், பட் இருந்தாலும் சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் அப்படின்றத அழுத்தி சொல்லுவாங்க எல்லா ஆட்லையும். ஸோ அதே தான் நானும் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஸோ அதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ஸ்டாக்லாம் நம்ம வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி சாட்ஜிபிடி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நம்மளோட ஆன்லைன் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் போல ஸ்டார்ட் ஆகுது. மே மோஸ்ட்லி எல்லாரும் சம்மர் வெக்கேஷன் அப்படி இப்படின்னு போயிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஜூன் மந்த் வந்து நம்ம வந்து அரௌண்டு 9th, அதாவது செகண்ட் வீக் போல் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நம்மளோட கோர்ஸில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்றதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஒரு வீடியோவில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ண போகிறது இந்த பண்டில் கோர்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த பண்டில் கோர்ஸில் என்ன கவர் ஆகிடும்னா இந்த அட்வான்ஸ் ஆப்ஷன் ஹெட்ஜிங் கோர்ஸும் இதில் இன்க்ளூட் ஆகி வந்துடும். அதனால் இதை தனியாக பை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ இந்த பண்டில் கோர்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் நம்ம ஒரு 15 நாள் ஆன்லைன் கிளாஸும் இருக்கும். இதோட கோர்ஸ் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,000 ரூபா கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஹியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை அப்ளை கொடுத்து இந்த டீல் 2025 அப்படின்றத அப்ளை கொடுத்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்க, 8,183 ரூபா ஆயிடுச்சு. ஆனால் இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மணி பேங்க் கேரண்டி, இதை வந்து நீங்க ரிமூவ் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இதை நீங்க ஆட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து நான் கொடுக்கறது கிடையாது, இது வந்து இந்த வெப்சைட் டெவலப்பர் கொடுக்கறது. ஸோ அவங்க நிறைய கண்டிஷன் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால நீங்க மணி பேக் பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுக்குற கண்டிஷனில் நீங்கள் வரலைன்னா வேஸ்ட்டாக போய்டும் அந்த 1500. அதனால பெட்டர் நீங்கள் என்ன பண்ணலாம், ரிமூவ்னு கொடுத்து I don't want this money back கேரண்டின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கோர்ஸை வெறும் 6,683 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அதுவும் லைஃப் டைம் அக்சஸோட ஆன்லைன் கிளாஸை நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் அட்டன் பண்ணிக்கலாம். கண்டென்ட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம இருக்கு. ஸோ ஓவர் வியூவில் பார்த்தீங்கனாலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்றது எல்லாமே இதில் தெளிவாக போட்டிருப்பேன். ஓகே, ஸோ இது எல்லாமே ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிடுங்க. கோ த்ரூ பண்ணிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த கோர்ஸ் நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க, பேசிக்கே தெரியாது அப்படின்றவங்க கூட இந்த கோர்ஸை முடிக்கும் போது ஒரு அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் வந்து இந்த கோர்ஸை முடிச்சுட்டு போவீங்க. அது மட்டும் இல்லை, எப்படி ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாமே வந்து இதில் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். அதாவது ட்ரேட் பண்ணலான்றது நம்ம கையில தான் இருக்குது. ஏன்னா இங்கே ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாமே மணி மேனேஜ்மெண்ட் அண்ட் சைக்காலஜி மட்டும்தான், ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ அதனால எப்பெல்லாம் ட்ரேட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை தெளிவாக நீங்கள் கிளியர் ஆகிட்டு போகிறதுக்காக தான் இந்த கோர்ஸ். ஓகேங்களா?
ஸோ இந்த கோர்ஸ் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டை பற்றி அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இமீடியட்டாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களோட இமெயில் ஐடி அண்ட் இது ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இன்வாய்ஸ் காப்பி வரும். அந்த இன்வாய்ஸ் காப்பியோட ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் உங்களோட டெலிகிராம் மொபைல் நம்பர் இது மூணையும் எனக்கு @SMTC விஜய்க்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா நான் உங்களை நம்மளோட ட்ரைனிங் குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். ஸோ that class எடுக்கும்போது அங்கே தான் நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் ஷேர் பண்ணுவோம், வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுவோம். ஸோ அங்கே எல்லாமே நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சென்ட் பண்ணுங்க. ஒருவேளை யாராவது ஐ மீன் ப்ரோ நான் இந்த கோர்ஸை ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், இப்போ மறுபடியும் இந்த கோர்ஸை நான் வாங்கணும்னா மறுபடியும் 6000 ருபீஸ் மறுபடியும் பே பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் இந்த கோர்ஸை பே பண்ணதுக்கு உண்டான ரிசிப்ட், அதாவது உங்களுக்கு ஒரு இன்வாய்ஸ் மாதிரி வந்திருக்கும், அந்த இன்வாய்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இதில் அந்த 4000 ரூபா நான் லெஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிற 2000 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு தனியாக ஒரு கூப்பன் கிரியேட் பண்ணி கொடுப்பேன். ஸோ that நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் இந்த கோர்ஸ்லேயே இதை அக்சஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு லைஃப் டைமோட வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டோமே, அதனால் இந்த கோர்ஸை நம்மளால் அட்டன் பண்ண முடியாதோன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆஃபர் அப்படின்றத நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயன். நன்றி, வணக்கம்.